இதனை ஏற்கவே முடியாது, ஜனாதிபதி அனுர அதிரடி. சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்ட தேசபந்து. உள்ளூராட்சி தேர்தலில் பெண் வேட்பாளருக்காக காடு மேடெல்லாம் தேடவில்லை, சுமந்திரன் கருத்து. டயஸ்போராக்கள் படலந்த அறிக்கை கையில் எடுப்பார்கள், எச்சரிக்கும் சரத் வீரசேகர. இன்று கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. அமெரிக்காவில் திடீரென பணி நீக்கம் செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான ராணுவத்தினர், கல்வி அமைச்சின் விசேட அறிவிப்பு. பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்தோர் எதிர்கொள்ளும் புதிய பிரச்சினை. தொழிற்சங்கங்களின் கோரிக்கையோ அழுத்தமோ இன்றி வரலாற்றில் அரசாங்கம் ஒன்றினால் மிக கூடிய சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் சுகாதார தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவதை ஏற்க முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அரச சேவை ஐக்கிய தாதியர் சங்கத்திற்கு இடையிலான சந்திப்பு ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற போது இதனை குறிப்பிட்டுள்ளார். வரையறுக்கப்பட்ட செலவுகளுக்கு உட்பட்டிருக்கும் தற்போதைய பொருளாதார நிலையிலும் கூட அரச சேவையை வினைத்திறனாக ஈடுபடுத்தல் தகமையுள்ள நபர்களை அரச சேவைக்கு ஏற்றுக் கொள்ளல் மற்றும் அரச சேவையை ஊக்குவிப்பதற்காக இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் ஜனாதிபதி அதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நேற்று மாலை அங்குணுகொல பெலச சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகம பெலேன பிரதேசத்தில் அமைந்துள்ள நட்சத்திர கோட்டல் ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருந்தது. நீண்ட நாட்களாக தலைமறைவாக இருந்து வந்த அவர் நேற்றைய தினம் சட்டத்தரணிகள் ஊடாக மாத்தறை நீதிமன்றத்தில் முன்னிலை ஆகியிருந்த நிலையில் இன்றைய தினம் வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனையடுத்து நேற்று மாலை தேசபந்து தென்னகோன் அங்குனுகொல பெலச சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். அங்குள்ள சாதாரண சிறைக்கூடம் ஒன்றில் அவர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை நிர்வாகம் அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி தேர்தலில் களமிறக்கப்படும் பெண் வேட்பாளர்களுக்காக காடு மேடெல்லாம் தேட வேண்டிய அவசியம் தமிழரசு கட்சிக்கு ஏற்படவில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் பெண் வேட்பாளர்களை காடு மேடெல்லாம் தேடியதான சுமந்திரனின் கருத்து குறித்து ஊடகவியலாளரின் கேள்விக்கு பதில் அளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த முறை காடு மேடெல்லாம் தேட வேண்டிய தேவை இருக்கவில்லை. உள்ளூராட்சி தேர்தலுக்காக ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பட்டியலிடப்பட்டிருந்த நிலையில் கட்சியின் தீர்மானத்துக்கு அமைவாக ஏற்கனவே வேட்புமனு தாக்கல் செய்த பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளது. எனவே இம்முறை பெண் வேட்பாளர்களுக்காக காடு மேடெல்லாம் அலைய வேண்டிய தேவை இருக்கவில்லை. இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் ஐந்து உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருக்கின்றோம். மிகுதி பனிரண்டு சபைகளுக்கான வேட்புமனுக்களை நாளை காலை சமர்ப்பிப்போம்.
நிறைந்த போட்டியின் மத்தியில் வேட்பாளர்களை தெரிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. ஆனால் சற்று நேரம் தாமதித்துத்தான் இறுதி செய்து கொண்டிருக்கின்றோம். கட்சியினுடைய தீர்மானத்தின்படி எந்த ஒரு சபைக்கும் முதல்வரோ தவிசாளரோ அறிவிக்கப்பட போவதில்லை. தேர்தலுக்கு பிறகுதான் அது சம்பந்தமாக கட்சி முடிவு எடுக்கும் என குறிப்பிட்டுள்ளார். வடக்கில் இனப்படுகொலை நடந்தது என கூறி அது தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கு ஆணைக்குழு ஒன்றை தமிழ் டயஸ்போராக்கள் கோரக்கூடும் என்று முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்தார். இலங்கை படையினர் போர்க்குற்றம் இழைக்கவில்லை. பரணகம குழுவில் இருந்த சர்வதேச நிபுணர்களும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தனர். இனப்படுகொலையும் நிகழ்த்தவில்லை. உலகிலேயே பெருமளவில் பணைய கைதிகளை மீட்டு போரை முடித்த இராணுவம்தான் எமது நாட்டில் உள்ளது. எனவே போர்க்குற்றம் மற்றும் இனப்படுகொலை தொடர்பில் எமக்குள்ள குற்றச்சாட்டுகள் போலியானவையாகும். எனினும் குற்றச்சாட்டுகள் உண்மை என்பதை காண்பிப்பதற்கு படலந்த அறிக்கையை பயன்படுத்தக்கூடும். படலந்த அறிக்கை இங்கு வெளியாவதால் வடக்கில் இனப்படுகொலை நடந்தது என கூறி அது தொடர்பில் டயஸ்போராக்கள் விசாரணை கோரலாம். எனவே ஜெனீவா மாநாட்டில் படலந்த அறிக்கை எதிரொலிக்கக்கூடும் என்றார். மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் கம்பாந்தோட்டை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் காலை வேளையில் சில இடங்களில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பென்டகனில் பணிபுரியும் அறுபது ஆயிரம் ராணுவ ஊழியர்களை பணிநீக்கம் செய்வதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்துள்ளது. அமெரிக்க நாட்டின் ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவி ஏற்றதில் இருந்து அந்த நாட்டில் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அரசாங்கத்தின் செலவை குறைக்கும் வகையில் அரசு துறைகளில் பணியாளர்கள் குறைப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றார். உலகின் சக்தி வாய்ந்த ராணுவத்தை கொண்ட அமெரிக்காவின் ராணுவ தலைமை கட்டிடமாக பென்டகன் உள்ளது. இந்த ராணுவ தலைமையிடத்தில் சுமார் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் பணிபுரிந்து வருகின்றார்கள். இந்த நிலையில் பென்டகனில் பணிபுரியும் அறுபது ஆயிரம் ராணுவ ஊழியர்களை பணிநீக்கம் செய்வதாக டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்துள்ளது.
தாமாக முன்வந்து பணியில் இருந்து விலக்கினால் பல்வேறு சலுகைகள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதனால் இருபது ஆயிரம் பேர் தங்களுடைய பதவி விலகல் கடிதத்தை கொடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரீட்சையில் பரீட்சையின் மீள திருத்தம் செய்யப்பட்ட பெறுபேறுகள் இலங்கை பரீட்சை திணைக்களத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி புலமை பரீட்சையில் பரீட்சையின் மீள திருத்தம் செய்யப்பட்ட பெறுபேறுகளின் அடிப்படையில் தகுதி பெற்ற மாணவர்களுக்கும் உரிய அதிபர்களுக்கும் கல்வி அமைச்சு அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த திருத்தம் செய்யப்பட்ட புள்ளிகளின் அடிப்படையில் பாடசாலைகளுக்கு விண்ணப்பிப்பதற்கு தற்போது சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பாடசாலை அதிபர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று இருபத்தி ஐந்தாம் திகதிக்கு முன்னர் நிகழ்நிலை முறையில் விண்ணப்ப படிவங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாடசாலைகளின் அதிபர்களுக்கு உரிய விண்ணப்ப படிவம் வழங்கப்பட்டுள்ளதுடன் அவ்விண்ணப்ப படிவத்தை தரம் ஐந்தில் கல்வி கற்ற பாடசாலை அதிபரிடமிருந்து பெற்று பெற்றோர் அதனை முறையாக பூரணப்படுத்த வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் பூரணப்படுத்தப்பட்ட விண்ணப்ப படிவங்களை அதிபரிடம் மீண்டும் கையளிக்க வேண்டும் எனவும் பாடசாலை அதிபர்கள் உரிய திகதிக்கு முன்னர் நிகழ்நிலை முறையில் விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் வசிக்கும் புலம்பெயர்ந்தோர் மற்றும் அகதிகள் புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள விதிகளின் காரணமாக குழந்தை பராமரிப்பை அணுகுவதில் பிரச்சினைகளை எதிர்கொள்கின்றனர். பெற்றோர்கள் முப்பது மணி நேர இலவச குழந்தை பராமரிப்பை பெற முடியாது என புதிதாக அறிமுகம் செய்யப்பட்ட விதி எடுத்துரைக்கின்றது. மேலும் பதினைந்து மணி நேர இலவச குழந்தை பராமரிப்பை வழங்க முடியும் எனவும் குறித்த விதியின் மூலம் தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இது போதாது என பெற்றோர் வாதாடி வருகின்றனர். இந்த புதிய விதிகளால் சில பெற்றோர்கள் குழந்தையை பராமரிப்பதற்காக வீட்டிலேயே நேரத்தை செலவிடுகின்றனர். இதனால் அவர்களின் வேலை வாழ்க்கை பாதிக்கப்படுவதோடு சிலர் வேலைகளையும் இழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது சுமார் எழுபத்தி ஓராயிரம் புலம்பெயர்ந்த குடும்பங்களை வறுமை நிலைக்கு தள்ளுவதாக ஒரு ஆய்வு கூறுகின்றது. இதனால் பல குழந்தைகளின் ஆரம்ப கல்வி பாதிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.